2 மற்றும் 12ஆம் பாவம் இரகசியத்தை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஏழாம் பாவம் வெளிப்படையானது. இந்த காரகங்கள் இந்த பாவங்களுக்கு வழங்கப்பட்டதற்கான காரணங்கள் என்ன?
லக்னம் என்பது ஜாதகரின் செயல்பாடு அல்லது செயல்திறனை குறிக்கும். லக்கின பாவத்தின் விரய பாவமான 12ஆம் பாவம் செயல்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதை குறிக்கும். லக்னம் என்பதை தோற்றம் என்றால் 12ஆம் பாவத்தை மறைவு அல்லது மறைத்து வைக்கப்பட்டது என்பதாகும். அதாவது இரகசியம் என்று கூறலாம். 12ஆம் பாவம் என்பது ரகசியங்களையும் நம் கண்ணிற்கு புலப்படாததையும் நம்முடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டதையும் நாம் புரிந்து கொள்ள முடியாததையும் அறிவுறுத்தும் பாவமாகும். ஏழாம் பாவம் என்பது லக்கினத்திற்கு சமமான விளைவுகளை ஏற்படுத்தும் பாவமாகும். ஜாதகருக்கு சமமான தகுதி உடையவர்களை ஏழாம் பாவம் குறிக்கும். ஏழாம் பாவத்திற்கு 12ஆம் பாவமான ஆறாம் பாவம் ஜாதகரின் தகுதியை விட குறைவாக உள்ளவர்களை குறிக்கும் பாவம். உதாரணமாக வேலைக்காரர்கள், மறைமுக எதிரிகள் முதலியோர். 12ஆம் பாவம் என்பது ரகசியங்களை குறிக்கும். 12ஆம் பாவத்தின் எட்டாம் பாவமான ஏழாம் பாவம் நம்மை சந்திக்கும் நபர்களில் உள்ள எதிர்களை வெளிப்படையாக நன்கு புரிந்து கொள்வதை குறிக்கும் பாவமாக கருதப்படுகின்றது.